ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தோட்டத்து பக்கம் போனேன். ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நம்ம காய்கறியெல்லாம் அறுவடை செஞ்சிடலான்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தா நம்ம சொரக்காய் வந்து குண்டு சொரக்காய் பார்க்குறக்கே அழகாக க்யூட்டாக இருந்துச்சுங்க. அதை வந்து அறுவடை செஞ்சுட்டேன். அந்த ஒரு காயே போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகா வந்து நிறைய இருந்துச்சு, பழுப்பு மிளகாய்ங்க, அதையும் பறித்தேன். இந்த மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மழைக்கு வந்து நிறைய இத்து போச்சு. அப்புறம் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் காய் இருந்துச்சுங்க, இதை பறித்து வச்சிடலாம், இப்போ மழை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காய் வந்து பறிச்சேங்க. இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா எந்த வேலையுமே செய்ய முடியல, தோட்டத்து வேலைக்கே போகவே இல்லைங்க, வீட்லேயே இருந்தோம். இன்றைக்கி தான் போய் வேலை பார்த்தேன், ப மிளகாயெல்லாம் இருந்துச்சு, பறித்து வச்சேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குச்சிக்காட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த மழைக்கு அப்படியே புல் நிறைய இருந்துச்சுங்க, ஓரமெல்லாம் நிறைய வந்துருச்சு. சரி, இதுக்கு மருந்து அடிச்சு விட்டா வேஸ்ட்டாக புல் வந்து மாட்டுக்குனாலும் போடலாம், மருந்து அடித்தா வேஸ்ட்டாக காட்டுக்கும் கெடுதல், மாட்டுக்கு புல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்க ஆரம்பிச்சிட்டுனுங்க. அப்படியே பார்த்தா நிறைய பெரிய பெரிய புல்லு நிறைய படர்ந்துருந்துச்சு. அப்படியே பிடுங்கிட்டே இருந்தேன். சரி, எல்லாம் பிடுங்கி வச்சுட்டு கொண்டுட்டு போனால் மாட்டுக்குனாலும் வயிறு நம்பிக்கை சா போட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கணுங்க. நிறைய பார்த்திங்கன்னா மூலிகை செடி தாங்க நம்மளுக்கு புல்லு. பார்த்திங்கன்னா அந்த புல் எல்லாமே நம்மளுக்கு மூலிகை செடி தாங்க. நிறைய பார்த்திங்கன்னா அந்த வெட்டுக்காய் பூடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த க கீழாநெல்லி செடி, இந்த மாதிரி எல்லா புல்லும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தேடி தேடி அதை கிடை மருத்துவத்துக்கு பயன்படுத்துவாங்க. ஆனால் நம்ம காட்டில் முளைக்கிறது நம்மளுக்கு புல்லாக தெரியுதுங்க. இது என்னடா நம்ம காட்டுக்குள்ளே இதெல்லாம் முளைச்சி நம்மளுக்கு தொந்தரவு கொடுக்குதேன்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் நிறைய பேர் இந்த மாதிரி செடி கிடைக்க மாட்டேங்குதேன்னு தொலைகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வெள்ளாமைக்கு வந்து இதுக்குள்ளே விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இதெல்லாம் புல்லாக தெரியுதுங்க. நிறைய அப்படியே பிடுங்கி வச்சனுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மழை இல்லாதனால இந்த ரெண்டு நாளாக தான் மழை இல்லாமல் இருக்குது. தோட்டத்து வேலையெல்லாம் சுறுசுறுப்பாக நடந்துட்டு இருந்துச்சுங்க. இந்த பாருங்கள், இந்த இந்த செடி காணாவளைன்னு சொல்கிறது, இதுவும் அப்படித்தான் நம்ம காட்டுக்குள்ளே வந்து நிறைய இருக்குது. இந்த காணாவாழை செடி பார்த்திங்கன்னா பிடுங்கி போட்டாலும் இது காயறதே இல்லைங்க, மறுபடியும் வேர் பிடிச்சி வந்து காட்டுக்குள்ளே மறுபடியும் தழைஞ்சிருது. அதனால பிடுங்கினோடனே இதை வெளியே கொண்டு வந்துடணும். முதல்ல சின்ன வயசுல எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செடியோட காய் பிடுங்கி நசுக்கி பார்த்தா முதல்ல நீர் மாதிரி வரும், அதை வந்து கண்ணில் விட்டுக்குவோம், ஜில்லுன்னு இருக்கும், கண்ணு குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ அதெல்லாமே பிடுங்கியாச்சுங்க. எல்லாம் பிடுங்கி மொத்தமாக எல்லாம் அள்ளி கொண்டுட்டு போயிடலான்ட்டு அள்ளி வச்சுனுங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா அதில் எல்லாமே அந்த உரம் போடுங்கன்னு சொல்கிற வெட்டுக்காய் போடு, கீழாநெல்லி செடி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காணாவாழை செடி, இது எல்லாமே நம்ம காட்டில் பில்லுங்க. மொத்த பில்லையும் கொண்டுட்டு வந்து நம்ம மாட்டுக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்து மாட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் போட்டேன். மாடு வயிறு நம்பிடுச்சு, காடு சுத்தமாயிருச்சுங்க. இன்றைக்கி வந்து சுறுசுறுப்பாக இந்த வேலை தான் நடந்துச்சு. ஒரு வாரம் மழையினால் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிற வேலை எல்லாமே ஒன்றா சேர்ந்துக்குச்சுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் போனனால காயெல்லாம் அறுவடை செஞ்சுட்டு புல்லையும் பிடுங்கியாச்சு, மாட்டுக்கும் கொண்டு வந்து போட்டாச்சுங்க. இந்த மாதிரி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.